கையெழுத்து போட்ட மிஸ்டர் தயாளன் சிங்கப்பூர்ல இருந்திருக்கார். ஆமா, இதை கேட்கும்போது உங்களுக்கே வேடிக்கை இல்ல? மிஸ்டர் வராகசாமி, இந்த கடிதத்தை பார்த்து இது இருக்கிற கையெழுத்து யாருன்னு சொல்லுங்க.
அன்புள்ள மோகன்.
அதை படிக்க வேண்டாம், அதுக்காக தரல. கையெழுத்து யாருன்னு பார்த்து சொல்லுங்க.
தயாளனுடைய கையெழுத்து தான்.
அவரே எழுதி கையெழுத்தும் போட்டிருக்கார். சந்தேகம் ஒண்ணும் இல்லையே?
சந்தேகமே இல்லை.
Thanks. Your honour, Dayalan கொலை செய்யப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக சிங்கப்பூரில் இருந்த தன் மகனுக்கு அவர் எழுதிய கடிதம் இது. பின்னர் கோட்டாருக்கு படித்து காண்பிக்கிறேன். மிஸ்டர் வராகசாமி, தயாளன் கொலை செய்யப்பட்ட அந்த இரவு அவருக்கு உணவு பரிமாறியது யார்?